Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் நான் போட போகிறேன். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நல்ல வெயில் வந்துருச்சுங்க. இப்போ ஒரு வாரமாக வெயில் அப்படி சுட்டெரிக்கும் வெயில் அப்படிம்பாங்களா, அது மாதிரி வந்துடுச்சு. இதுதான் வந்து வத்தல் போடுவதற்கான சரியான நேரங்க. கூழ் வத்தல் போடணுன்னாலும் சரி, மிளகாய் வத்தல், சுண்டை வத்தல், எல்லா வத்தலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் உங்களுக்கு வந்து சுண்டை வத்தலும் மணத்தக்காளி வத்தலும் போட்டேன். இங்கே பாருங்கள், காய வச்சுட்டேன்னா இப்போ பார்த்தேன் மோர் மிளகாவும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து ஓடோடி வந்து மிளகாய் பறிக்க ஆரம்பிச்சுட்டேன். வெயில் அடிக்கிறதுனால மொபைலை வந்து இப்படியே வச்சுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீ கிளம்பு கிளம்பு, உனக்கு வந்து நான் வந்து வீடியோலாம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோச்சுக்குவாங்க. அதனால் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, வீடியோ எடுக்க ஃபுல்லாக பறிச்சிட்டு வந்து உங்களுக்கு நான் வந்து எவ்வளோ பறிச்சிருக்கேன்னு காமிக்கிறேன். கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா என்னோடய மொபைல் கோச்சுக்கும், நீங்கள் வந்து புரிஞ்சுக்குவீங்க. அதனால் நான் பறிக்க போகிறேன். பறிச்சிட்டு கீழே வெயில் ஜாஸ்தியாக இருந்தனால ஓடி வந்துட்டேங்க. இந்த அளவுக்கு கருப்பு காந்தாரி மிளகாய் மட்டும்தான் பறித்தேன், வேறு எந்த மிளகாயும் நான் பறிக்கலை. ஏன் அப்படின்னாக்கா, சாதாரணமாக மிளகாய் வந்து மோர் மிளகாய் போடும்போது கடையிலையும் சரி வீட்டில் உள்ளதும் சரி குண்டு குண்டாக நீளமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வாயில் டபக்குன்னு கடிக்கிற மாதிரி, இப்போ இதுவே இவ்வளோ சைஸில் தானே இருக்குது. இது ஊறி நல்லா காயும் போது இன்னும் சின்னதாகும். அப்போ ஒரு கூழுக்கோ பழைய சாதத்துக்கோ வந்து கடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக வாயில் போகும், அது சுல்லுன்னு இருக்குமா, அது வந்து அது ஒரு மாதிரி நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். க தண்டியாக இருக்குது, கடிச்சோன்னா அப்போ நாக்கு பயங்கரமாக எரியும். மோர் மிளகா கடிக்கிறப்ப ஒரு மாதிரி இரிட்டேட் ஆயிரும். அதனால இந்த மிளகாவை போடலாம். அது மாதிரி நேற்று ஒரு சகோதரி வேற நிறைய மிளகா இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம்ல. நாங்கள் எனக்கு அது தோணவே இல்லை பாருங்க. ஆனால் மோர் மிளகா அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எலுமிச்சை சாதமோ ஒரு புளி சாதமோ செய்யும்போது மோர் மிளகா மட்டும் செஞ்சால் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதோட சேர்த்து வச்சு சாப்பிட. ஆனால் அந்நேரம் ஐயோ மோர் மிளகா இல்லையேன்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பேன். இதை செய்ய மறந்தே போச்சுங்க. என்னத்தெல்லாம் தான் யோசிக்கிறது, ஏன்னா அவ்வளோ காய் வந்தால் என்னெல்லாம் யோசிக்கிறதுன்னு எனக்கு புரியல. அப்படியே இந்த பழமாக இருக்கிறதையும் கொஞ்சம் சேகரிச்சுட்டு வந்துட்டேன் விதைக்காக. இந்த விதைகள் யாருக்காக உடனே நிறைய கமெண்ட் பண்ணிடாதீங்க. இது கண்டிப்பாக ஸ்பெஷலாக நம்மளோட ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு நம்ம ஏதாவது ஸ்பெஷலாக செய்யணும்ல, எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு இல்லாமல் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கணும்ல. அதனால இந்த தடவை இந்த வீக்கில் யாரெல்லாம் வந்து ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த மிளகாய், அதுக்கப்புறம் வந்து ப சந்தன கலர் காந்தாரி மிளகாய், அதோடு சேர்த்து பூனைக்காளி அவரை, சிறகவரை, இந்த நாலும் எக்ஸ்ட்ராவாக கொடுக்க போகிறேன். அதாவது பன்னெண்டு சீடு ப்ளஸ் இந்த நாலும் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஒரு பதினாறு சீடு அவங்களுக்கு ஒரு கிஃப்டாக அவங்களுக்கு போகட்டும். ஏன்னா எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுல்ல, கஸ்டமர்ஸ் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கணும்ல. சரி, இப்போ பறிச்சுட்டு வந்துட்டு என்னத்துக்கு வளவலன்னு பேசுகிறான்னு தானே திட்டிகிட்டு இருக்கீங்க. திட்டாதீங்க. கையோட மோர் மிளகா போடுறதையும் காமிக்கணும். ஒரு புதுசாக ஒரு ஊக்கு ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. இந்த ஊக்கில் இந்த மாதிரி மோர் மிளகாயில் எப்படி காமிக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா ஒரு கையிட்டு வீடியோ போடுறதுனால காமிக்கிறது கஷ்டம். லைட்டாக அங்கங்கே இப்படி ஓட்டை போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை இப்படி லைட்டாக ஒரு கீரல் இப்படி வச்சுட்டு இப்படி கீரல் கீறிட்டு காமிக்கவா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கைட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியல.
பெரிய மிளகாய் இருந்தால் அங்கங்கே லைட்டாக குத்தி விடுவேன். இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, லேசாக ஒரு கீரல், சும்மா ஒரு பாதி மிளகாக்கு ஒரு கீரல் போட்டிருக்கேன். இப்படி கீரல் ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறேன்னு காமிக்கவா. இப்போ நல்லா எல்லா மிளகாயும் இந்த காம்பெல்லாம் எடுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஊக்கு வச்சு லைட்டாக கீறி கீறி விட்டுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, கொஞ்சமாக இந்த மாதிரி நிறைய மோர் எடுத்துக்கலாம். இதில் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த மோர் மிளகா வந்து ஊறுற அளவுக்கு, அதாவது நல்லா முங்குற அளவுக்கு இந்த மோரை ஊற்றிட்டு, இது நம்ம இப்போ போடுறனால ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அப்புறமா நான் காய போட்டுருவேன். ஆனால் டெய்லியுமே ஒரு மூணுலேருந்து நாலு நாளைக்கு, அதாவது இந்த மோர் ஃபுல்லாக அந்த மிளகா வந்து குடிச்சிடணும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா, நைட்டு இப்போ ஈவினிங் வெயில் போன உடனே கொண்டு வந்து இந்த மோரில் ஊற போட்டுறணும். காலையில் வரைக்கும் ஊறணுங்க. காலையில் எடுத்து வெயில் வந்தோடனே காய வச்சிடணும். இதே மாதிரி இந்த மோர் காலியாகிற வரைக்கும் இந்த மாதிரி தொடர்ந்து மோர் மிளகாயை பண்ணிக்கிட்டே இருக்கணும். மோர் கம்ப்ளீட்டாக வற்றினதுக்கப்புறம் நல்லா அப்படியே மோரும் உப்பும் நல்லா கலந்து அவ்வளோ அப்சர்வ் ஆகி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நல்லா சுக்கா ஒரு ஒரு வாரம் காய வைக்கணுங்க. இப்போ நான் இதை ஊற போட்டிருக்கேன். நல்லா ஒரு ஒன் ஹவர் ஆனதுக்கப்புறமா கொண்டுட்டு போய் மாடியில் வச்சு அந்த ஏற்கனவே போட்ட வத்தலோடு சேர்த்து இதையும் நான் காய வச்சிருவேங்க. ஓகேங்களா? நீங்களும் இந்த மாதிரி மோர் மிளகாய் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் வந்து இந்த மாதிரி குட்டியாக இருக்கக்கூடிய மோர் மிளகாய் போட்டிங்க அப்படின்னாக்கா கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது காரமாக இருக்கறனால இந்த மோர் போடுறதுனால இந்த காரத்தை எடுக்கவும் செஞ்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends, take care, bye bye.